சந்ததம் பந்த தொடராலே திருப்பரங்கிரி திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருப்பரங்கிரி தீரனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றம் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலந்துஞ்சி திரியாதே கந்தன் என்றுற்று உனை நாளும் கந்தா கந்தா கதிர்வேலா கந்தா கந்தா கதிர்வேலா கந்தா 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 கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, விருத்தனுக்கு அரோகரா. கந்தா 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 கந்தன் என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்தில் அம் கண்டி கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே தென்பரங்குன்றில் பெருமாளே. கந்தா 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 கந்தன் என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்டு அன்புற்றிடுவேனோ தென்பரங்குன்றில் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம்: எப்போதும் பாசத்தொடர்பினாலே கவலையால் சோர்ந்து திரியாமல் கந்தன் என்று அடிக்கடி கூறி மனம் பொருந்தி உன்னை நாளும் உளக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ? யானை வளர்த்த கொம்பு போல் வாழாம் தேவசேனையைச் சேர்பவனே, சங்கரன் பக்கத்தில் உள்ள பார்வதியின் குமரனே, திருச்செந்தூர் அழகிய கண்டி என்னும் தலங்களில் உறையும் ஒளிவீசும் வேலாயுதனே, அழகிய திருப்பரங்குன்றத்து பெருமாளே, நான் உனது திருவடியில் அன்புற்றிடுவேனோ? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.